ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன் மிகவுமே மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகின்றது. இன்றோடு அனைத்து கவலைகளுமே முடிவுக்கு வரப்போகின்றது. இனி நீ நிம்மதியாகவே இருக்கப் போகின்றாய். உன்னை நான் கரை சேர்க்கப் போகின்றேன். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தக்கூடாது என்ற உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இன்று நீ பலமிக்கவராக இருக்கின்றாய். உன் எதிராளி உன்னை விட அதிக பலமிக்கவராக இருக்கிறாய் என்று நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, உனக்கு தேவையான பலத்தை நானே தருகிறேன். நினைவில் வைத்துக்கொள், நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது என்று. உன்னை விட நான் தரும் சக்தியும் நம்பிக்கையும் உனக்கு பலத்தை மிகவுமே கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை கரை சேர்க்கத்தான் நான் இங்கு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதை நீ புரிந்து உன் வேலையை நீ சரியாக செய். அலட்சியமாக இருக்காது என் கண்மணி. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கிறது. இதுவரை உன்னிடம் இருந்தது எல்லாமே ஒரு அலட்சியத்தன்மை. ஆனால் இனி இருக்கப் போவது எல்லாம் உன்வசம் வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான அலட்சியமான எண்ணங்களுக்கு நீ இடம் கொடுக்காதே. உன்னை என் வழியில் கொண்டு வந்ததற்கான காரணமும் இதுதான். உன்னுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்தப் போகிறேன். உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். இங்கு உனக்கான நல்ல நேரத்தை தருவதற்காகத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளை பொறுப்பாளியாய் அவரவர் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். என்னுடைய குழந்தை மிகவுமே அதிர்ஷ்டமான குழந்தை. நான் பெற்றெடுக்காத குழந்தை என்றாலும் நீ மிகவுமே அதிர்ஷ்டமான குழந்தை. ஏன் என்று கேட்கின்றாயா? இனி உன்னுடைய காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. நீ எதை தொட்டாலும் அது பொன்னாகும் நேரம் போல எல்லாமே உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. நீ கேட்டபடியே உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது. உன்னுடைய அலட்சிய போக்கையெல்லாம் நீ தூக்கி வெளியே எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எப்பொழுதுமே என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தக்கூடாது என்ற நல்ல எண்ணம் உன்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. தான் காயப்பட்டாலும் பரவாயில்லை, என்னை நம்பி வருபவர்களை நான் காயப்பட விட மாட்டேன் என்ற உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. உன்னுடைய பொற்காலம் துவங்கிவிட்டது கண்மணி. உன் வாழ்க்கையில் நீ தொட்டது எல்லாம் துலங்கப் போகிறது. நீ செய்யும் செயல்களெல்லாம் வெற்றி பெறப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி மேல் வெற்றியாக வந்து குவியப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லது நடந்து கொண்டே இருக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு.